அன்புள்ள நண்பர்களே இந்த மாதிரி தேதிகளை வச்சு நம்ம வாழ்க்கையை அமைச்சின்னு நம்ம இதில் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு நியூமராலஜி அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்மளுடைய பேர் அப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி தெரியாது நமக்கு பிறந்த தேதி கரெக்டு டோட்டல் வந்து இது கரெக்டு அப்படின்றதையும் நீங்கள் பிறந்த தேதி டோட்டல்ன்றது வந்து நீங்கள் பிறந்த தேதி மாதம் வருடம் எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா என்ன தேதி வருது அதனுடைய இறுதி நம்பர் இப்போ அறுபத்தி நாலு வருது ஆறு நாள் பத்து ஒன்று இருபத்தி ஏழு வருன்னால் ஏழு ரெண்டு ஒம்பது அப்போது இறுதி நம்பர் வந்து ஒம்பது அப்போ வந்து உங்கள் உங்கள் உடல் எண் அப்படின்றது நீங்கள் பிறந்த தேதி டோட்டல் பண்ணுறீங்க அப்படின்றது உங்களுடைய லைஃப் டேட் உங்கள் டேட் ஆஃப் பர்த்து அது டோட்டல் அப்படின்றது அதையும் இது ரெண்டையும் நம்ம கூட்டினோம்னா நமக்கு பலவிதமான விஷயங்கள் க தெரிய வரும் நீங்கள் எதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பேரும் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய விஷயங்களெல்லாம் உங்களுக்கு நான் எந்த நம்பர்லாம் சரியாக வரும் அப்படின்றதெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் வந்து ஒரு சில முன்னேற்றங்கள் ஒரு சில சான்சஸ் தானாகவே கிடைக்கும் இது வந்து வெளியிலேருந்து இல்லைங்க உங்களை வைப்ரேட் பண்ணோம் உங்களை வைப்ரேட் பண்ணுறது மூலமாக உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளையும் வந்து நீங்கள் சா சாதிக்கிறதுக்கு உண்டான எல்லா விதமான விஷயங்களையும் உங்களுக்கு கொடுக்கும் உங்களுக்கு சாதகமான காலங்கள் வந்து திரும்பும் அதுக்காக அந்த மாதிரி விஷயங்களை நம்ம பேசுகிறோம் இப்போ இந்த பதிவில் வந்து உங்களுடைய பிறந்த தேதி ஒன்று உங்களுடைய லைஃப் நம்பர் டோட்டல் வருது இல்லையா டோட்டலோட இறுதி நம்பர் அது ரெண்டாக இருந்தால் நீங்கள் பிறந்த தேதி ஒன்றாகவும் உங்களுடைய இறுதி தேதி அதாவது டேட்டு டைம் அதாவது உங்களுடைய பிறந்த தேதி மாதம் வருடம் எல்லாத்தையும் கூட்டி எண் கூட்டி எண் ரைட்டு பிறந்த எண் வந்து ஒன்றாகவும் கூட்டி எண் வந்து ரெண்டாகவும் இருந்தால் ஒன்றுன்னா ஒன்று மட்டும் கிடையாது ஒன்றாந்தேதி தேதி பத்தாம் தேதி பத்தொம்போதாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி இது எல்லாத்துலேயும் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னாலும் உங்களுடைய கூட்டி எண் இரண்டாக இருந்தால் நீங்கள் எந்தெந்த நம்பரில் பேர் வச்சால் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும் என்னென்ன தேதிகள் உங்களுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு எந்த கலர் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவில் சொல்ல போகிறோம் அதனால் இந்த பதிவு வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் பொதுவாக நீங்கள் வந்து பிறந்த தேதி ஒன்றாகவும் கூட்டியன் எண் ரெண்டாகவும் இருந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் தாய் வீட்லேருந்து நிறையா சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு வந்து அம்மா ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க ரொம்ப ரேராக ஒரு சில பேருக்கு இளவயசுலேயே அம்மா வந்து இல்லாமல் போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது ரொம்ப ரேராக ஏன்னா சந்திரன் வந்து ரெண்டுன்றது சந்திரனை குறிக்கிறது ஆனால் சந்திரனும் இந்த வீட்டுக்கு உள்ள செவ்வாயும் சேரும்போது இது மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது நீங்கள் பிறந்த தேதி ஒன்றாகவும் உங்களுடைய கூட்டு நம்பர் வந்து ரெண்டாகவும் இருந்தால் பல சமயங்களில் நீர் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் ஜுரம் தலைவலி ஜல் நெஞ்சு மார்ச் இதெல்லாம் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிக அதிகமாக இருக்கும் ஸோ இப்போ இது வந்து உங்களுடைய ஜென்ரலா உள்ள இந்த பலன் இவங்களுக்கு உங்களுக்கு வந்து எந்த தேதிகள் எல்லாம் பெயர் வைக்க வேண்டிய உங்களுக்கு எந்த பெயர்ல இருந்தால் பிறந்த எண் வந்து ஒன்றாகும் அதாவது ஒன்று பத்து பத்தொம்பது இருபத்தி எட்டு இது மாதிரி இருந்தாலோ இல்லை உங்களுடைய கூட்டு எண் உங்களுடைய பிறந்த தேதி மாதம்பருடம் எல்லாத்தையும் சேர்த்து கூட்டிங்கன்னா அது அந்த தேதி இரண்டாக இருந்தாலோ உங்களுக்கு வந்து பதினஞ்சு இருபத்தி நாலு முப்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒம்பது இது மாதிரி வரக்கூடியதில் பேர் வச்சால் நல்லாயிருக்கும் உங்கள் பிஸ்னஸ் பேரோ உங்களுடைய வீட்டோட பேரோ இந்த மாதிரி வைக்கும் பொழுது நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு பதினஞ்சு இருபத்தி நாலு முப்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒம்பது இந்த எண்கள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும் இந்த எண்களில் பேர் இருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு யோகமான நாட்கள் தேதிகள் எந்தெந்த தேதியெல்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னா ஒன்றாம் தேதி பத்தாம் தேதி பத்தொம்பதாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி ஆறாம் தேதி பதினைஞ்சாந்தேதி இருபத்தி நாலாம் தேதி ஏழாம் தேதி பதினாறாம் தேதி இருபத்தி அஞ்சாந்தேதி இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு உகந்த கலர் இளம் மஞ்சள் லைட் எல்லோ அப்படின்னு சொல்கிறேன் இளம் மஞ்சள் கரம் லேசான நீளம் அதாவது லைட் ப்ளூ அதுவும் இருக்கும் லைட் கிரீன் எல்லாமே லைட் கலர்ஸ் உங்களுக்கு எல்லாமே லைட் கலர்ஸ் நல்லாயிருக்கும் லைட் கலர்ஸில் முக்கியமாக மஞ்சள் நீளம் பச்சை இது நல்லாயிருக்கும் உங்களுக்கு வந்து உகந்த கல் நீங்கள் மோதிரம் போடுறீங்க உங்களுக்கு எந்த கல் உகந்ததாக இருக்கும் அப்படின்னா கனக புஷ்ப ராகம் அது போட்டால் இருக்கும் முத்து இது போட்டாலும் வந்து உங்களுக்கு நல்ல உயர்வாக இருக்கும் வைடூரியம் இது போட்டாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும் இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய அதிர்ஷ்ட கற்களாக இருக்குது நீங்கள் எந்த நிறத்தை வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாதுன்னா கருப்பு நிறத்தையும் சிவப்பு நிறத்தையும் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது அது வந்து உங்களுக்கு நெகட்டிவ் அஸ்பெக்டை தரும் உங்களுக்கு வந்து ஆகாத தேதிகள் இந்த தேதியெல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு நிறையா இடைஞ்சல்கள் வரும் நிறையா சிக்கல்கள் வரும் அந்த தேதிகள்லாம் வந்து எட்டாம் தேதி பதினேழாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி ஒம்பதாம் தேதி பதினெட்டாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி இந்த தேதிகளெல்லாம் உங்களுக்கு வந்து அந்தளவு சூட் ஆகாது இந்த தேதிகளெலாம் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் இந்த தேதிகளில் ஆரம்பிக்கிற காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு அளவு சுகப்படாது அது மாதிரி உங்களுக்கு வந்து கருப்பு கலர் இப்போ இந்த இதை வச்சே வந்து என்டோ ஒருத்தர் கேட்டார் நம்ம சொன்னோம் அவருடைய பேரை வந்து நம்ம வந்து மூணு எழுத்துல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லலாம் கண்டிப்பா கண்டிப்பாக அவர் மூணு எழுத்துல வச்சுக்கிட்டாரு அவர் வாழ்க்கையில் இப்போ நல்லா ஆக ஆரம்பிச்சிட்டார் அவர் வெளிநாட்டில் இருக்கிறவர் தான் ஒரு ரெண்டை பேசும்போது அவர் அவருக்கு வந்து எந்த மாதிரி இது வைக்கணும் அவர் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணார் அதில் வந்து மூணு இடத்துல வர மாதிரி வைங்க அப்படின்னு நான் சொன்னேன் மூணு இடத்துல வர மாதிரி சொல்லியிருந்தார் அது நம்மளே குறித்து கொடுத்தோம் அது வந்து ரொம்ப நல்லாவே வந்துட்ருக்கு அந்த பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கு ஸோ இது மாதிரி வந்து நமக்கு அவருக்கு உகந்த அந்த நம்பர்களை நம்மளே குறித்து வச்சுக்கிட்டு நம்ம பார்க்க முடியும் அதனால் இதெல்லாம் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்றதுக்காக அந்த பதிவை போடுறோம் இந்த பதிவு வந்து நீங்கள் பார்த்த எல்லோரும் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது உங்களுடைய நம்பர் என்ன உங்களுக்கு வந்து எந்த மாதிரி இதனுடைய பலன் இருக்குது அப்படின்றத வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் அதை ஷேர் பண்ணுங்க நம்ம வீடியோ வந்து சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் நம்ம எல்லாேருக்கும் இதே மாதிரி வீடியோ அடிக்கடி போடுவோம் இதனுடைய அடுத்த பதிவில் பிறந்த பிறந்த தேதி ஒன்று உங்களுடைய கூட்டுத்தொகை பிறந்த தேதி மாதம் வருடம் எல்லாத்தையும் கூட்டினா வரக்கூடிய கூட்டுத்தொகை மூணு இதுக்கு வந்து எப்படி இருக்குன்னு அடுத்த பார்ப்போம் நன்றி வணக்கம்